ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வரலட்சுமி விரதத்துக்கு இன்னும் ஒரு நாள் தாங்க இருக்குது. அதனால் நம்ம வரலட்சுமி விரதத்துக்கு முதல் நாள் நம்ம செய்ய வேண்டிய வேலைகள் என்ன, வாங்க வேண்டிய பொருட்கள் என்னென்ன அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம சுருக்கமாக பார்க்கலாம். நான் ஆஃப் அன் அவர் வீடியோவை நான் உங்களுக்கு 3 நிமிஷத்தில் காமிச்சிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். முதல்ல நம்ம வரலட்சுமி விரதத்துக்கு 4 விதமாக தட்டு ரெடி பண்ண போகிறோங்க. முதல் தட்டு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வருஷ தட்டு ரெடி பண்ணணும். அதில் நம்ம சாமிக்கு முன்னாடி வைக்கக்கூடிய மங்களகரமான பொருட்களை எல்லாத்தையும் வச்சு ரெடி பண்ணணும். ரெண்டாவது பார்த்தோம்னாக்கா நம்ம கலச தட்டு ரெடி பண்ணணும். மூணாவதாக பார்த்தோம்னா நம்ம வரவங்களுக்கு தாம்பூலம் கொடுக்கறதுக்காக தாம்பூலம் தட்டு ரெடி பண்ணணும். நாலாவதாக பார்த்தோம்னா நம்ம பூஜை பொருட்கள்லாம் அப்பப்போ போய் தேடாமல் இருக்கிறதுக்கு அதுக்கான ஒரு பொருட்கள் ரெடி பண்ணணும். முதல்ல நம்ம அம்மனுக்கு முன்னாடி வைக்கிற வருஷ தட்டு ரெடி பண்ணிடலாம். முதல் முதல்ல எப்பயும் வெத்தலை பாக்கு வச்சு வெற்றிகரமாக ஆரம்பிங்க. ரெண்டாவது பார்த்தோம்னா மங்களகரமாக மஞ்சள் குங்குமம் வச்சு ஆரம்பிங்க. அடுத்து சுமங்கலி பொருட்களான வளையல், சீப்பு, அப்புறம் மஞ்சள் குங்குமம், புடவை, பூ, நமக்கு என்னென்ன பொருட்கள் இருக்கோ அது எல்லாத்தையுமே வாங்கிக்கோங்க. நீங்கள் வந்துட்டு மருதாணி கோன் வைக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா காதோல்ல கருகமணி, அப்புறம் தாலி சரடு, நெயில் பாலிஷு. அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம நோம்பு கயிறுங்க. இந்த நோம்பு கயிறுல பார்த்தீங்கன்னாக்கா 9 முடிச்சு போடணும். அதனால் நோம்பு கயிறுக்கு ஒரு நூல் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் மஞ்சள் தடவணும், அதையும் ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்ம தாம்பூல தட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்து நம்ம கலசத்துக்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கலச சொம்புல பார்த்தீங்கன்னா நிறகுடமாக பச்சரிசி வைக்கணும். ரொம்பவே வழிய வழிய வச்சிடாதீங்க. அதுக்குள்ளே நம்ம சில பொருட்கள்லாம் போடணும் இல்லைங்களா. முதல்ல வெற்றிகரமாக வெத்தலை பாக்கு, மஞ்சள், குங்குமம் அதெல்லாம் போட்டுட்டு காதோல கருகமணி, லெமனு, அப்புறம் பார்த்தீங்கன்னா கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் நம்ம வீட்டில் இருக்கிற நாணயங்கள், உங்கள் வீட்டில் 1 ரூபா 2 ரூபா நாணயம் இருந்துச்சுனாக்கா ஒத்த படையில் போட்டிருக்குங்க. தங்க காசு வெள்ளி காசு இருந்ததுன்னா உங்கள் வீட்டில் போடுங்க, இல்லைனாக்கா வெறும் நாணயம் கூட போட்டுக்கலாம். நான் முதல் முதல்ல பூஜை ஆரம்பிக்கும் பொழுது 1 ரூபா நாணயம் போட்டு தாங்க ஆரம்பித்தேன். அதனால் நீங்கள் உங்ககிட்ட என்ன இருக்கோ அது போட்டுக்குங்க. அது கூட வாசனை பொருட்கள் ஜவ்வாது போட்டுக்குங்க. மொத்தமாக நான் 11 பொருட்கள் வந்து அதுக்குள்ளே போட்டிருக்கேன். அவ்வளோதாங்க, நம்ம கலசம் ரெடி ஆகிடும். அதுக்கு மேலே தேங்காய் வச்சு நம்ம அம்மனுக்கு புடவையெல்லாம் வச்சு எடுத்துக்கலாம். அடுத்துக்கு நம்ம தாம்பூலத்துக்கு ரெடி பண்ணலாம். தாம்பூலத்தில் நீங்கள் இந்த மாதிரி சில்வர் தட்டு, கிண்ணம் என்ன வேணால் கொடுக்கலாங்க. இல்லைன்னா பிளாஸ்டிக் இந்த மாதிரி பக்கெட் போல் ரொம்ப அழகழகான பொருட்கள் வந்திருக்கு. அந்த பொருட்கள்லையும் பார்த்தீங்கன்னாக்கா வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், மஞ்சள், குங்குமம், பூ, தாலி சரடு இது எல்லாத்தையும் வச்சு இது வந்து பேசிக்காக வைக்கிறதுங்க. இதுக்கப்புறம் நீங்கள் அதில் வந்து ப்ளவுஸ் பீட்டு வைக்கலாம், மெஹந்தி கோன் வைக்கலாம், அப்புறம் ரிட்டன் கிஃப்டாக எதனா சாமி படம் வைக்கலாம், புக்கு வாங்கி கொடுக்கலாம், என்ன வேணால் கொடுக்கலாம். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த தாம்பூலத்து கூடவே வரவங்களுக்கு நம்ம சாப்பிட்றதுக்கு சாப்பாடு எதனா கண்டிப்பாக பார்சல் கொடுக்கணுங்க. அதுக்கப்புறம் நம்ம அம்மனுக்கு தேவையான பூஜைக்கு பொருட்கள் எல்லாமே ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. மஞ்சள், குங்குமம், அம்மனோட விக்கிரகம், அப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கட்டக்கூடிய புடவைகள், பூ எல்லாத்தையுமே தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போய் அப்பப்போ தேடி எடுக்கிறாப்புல இருக்காது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.